வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெசில் பலூசா, அது என்ன ரெசில் பலூசான்னு கேட்குறீங்களா? பலூசா என்பதற்கு வந்து தமிழில் திருவிழான்னு அர்த்தம். ஸோ ரெஸ்லிங் திருவிழா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியானா போலீஸ், அமெரிக்காவில் இருக்கிற இந்தியானா போலீஸில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து நடக்குது. ஸோ மேட்ச்சில் ஒரு சில ப்ரிடிக்ஷன்லாம் நான் அங்கே சொல்லியிருக்கிறேன். யார் யாருக்கு என்ன மேட்ச் ஃபிக்ஸ் ஆகிருக்குது, யார் வின் பண்ணுவாங்க அப்படின்ற பற்றி ஒரு சின்ன தொகுப்பு தான் இந்த வீடியோவில் அடங்கியிருக்குது. வாங்க நம்ம பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா Jhoncena vs Brock lesnar, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருக்குது. அதில் வந்து நம்ம ஜான்சினா தான் வின் பண்ணுவான்னு எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா woman world champion Stephanie Vaquer versus IYO SKY அவங்களுக்கு வந்து நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபினி வான்குயர் தான் வின் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா mixed tag team champion Seth Rollins Becky Lynch versus CM Punk AJ Lee அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் வந்து ஏஜேலியும் CM punk தான் வின் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் தேர்ட் மேட்ச் இருக்கும். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோலோசிக்கா, செமிசைன், சேக்கப்பட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யுனைடெட் டேக் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செமிசைன் தான் வின் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்குறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்டிஸ்ட்ரிபியூட்டட் WWE championship match யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Cody Rhodes versus Drew McIntyre. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்னிட்ரி தான் வின் பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேக் டீம் மேட்ச் இருக்கும். Usos versus Bronson Reed and Bron Breakker. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊசோ பிரதர் தான் வின் பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி WWE updates எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. நன்றி.